தலீஹா இப்னு குவைலித் அல் அஸ்தி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு பின்னர் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி பின்னர் திரும்பவும் இஸ்லாத்தில் இணைந்து அழகிய முறையில் அதை வெளிப்படுத்திய ஒரு சஹாபியாக இவர்களை குறிப்பிடலாம். இவ்வாறான சஹாபாக்கள் 4க்கும் குறைவானவர்கள் இருக்கின்றார்கள். அதில் ஒருவர் தான் இவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பின்னர் நபித்துவத்தை கொண்டு இவர்கள் வாதிட்டார்கள். தனக்கும் வஹி வருவதாக சொல்லி குறிப்பிடத்தக்க ஒரு மாற்றத்தை, அதாவது மனமாற்றத்தை இவர்கள் ஏற்படுத்தினார்கள். அந்த மனமாற்றமானது ஒரு சில கோத்திரங்களின் விடயத்தில் செல்வாக்கு செலுத்தவும் செய்தன. குறிப்பாக கத்ஃபான் எனப்படுகின்ற இந்த கோத்திரம், அதை அண்டியிருந்த சில கோத்திரத்தார்கள் அந்த விடயத்தில் உடன்படவும் செய்தார்கள். ஆனால் சத்தியம் நிலைத்திருக்க அவ்வப்போது உதித்த அசத்தியங்கள் தடயமே இல்லாத அளவுக்கு அழிந்து போய்விட்ட வரலாறுகளை நாங்கள் தாராளமாக வரலாற்று பக்கங்களை புரட்டுகின்ற நேரத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தவறிழைத்தவர்களில் சிறந்தவர்கள் தான் செய்த தவறை நினைத்து வருந்தி வருத்தப்பட்டு அதிலிருந்து மீண்டு மேலும் பாவ மன்னிப்பு கேட்டார்களே, அப்படிப்பட்டவர்கள். எனவே அந்த விடயத்திலும் இஸ்லாம் குறிப்பிட்ட மனிதர்கள் விடயத்தில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த சிறப்பம்சங்களில் நட்பாக்கியங்களில் குறையை ஏற்படுத்தாது. ஏனென்றால் ஏராளமான திருமறை வசனங்கள், அதே போன்ற ஹதீஸினுடைய வார்த்தைகள் எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கிறது. பாவ மன்னிப்பினுடைய முக்கியத்துவம், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டவர்கள் அவர்கள் எப்படியான பாக்கியங்களை அடைந்து கொண்டார்கள் என்பவைகளை விவரிக்கக்கூடிய வசனங்களை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பின்னர் அதை நிராகரித்து தனக்கும் வகை வருவதாக சொன்னார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலீஹா ரலியல்லாஹு அன்ஹுடைய மகனை சந்திக்கிறார்கள். அல்லது அவருடைய மகன் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் வந்த பொழுது அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள், உங்களுடைய தந்தைக்கு வருவதாக சொல்லக்கூடிய அவர் யார் என்று. அந்த நேரத்தில் அவர்கள் சிலாகித்து, இப்படிப்பட்ட ஒருவர் வருகிறார், அவர் உண்மையாளன் என்று கூறுகிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய் சொல்வதாக கூறி, மேலும் உம் போன்றவர்களுக்கு அல்லாஹு தஆலா நேரொலி காட்ட மாட்டான் என்று சொல்லியும் சொல்கிறார். இந்த வார்த்தையை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் குறிப்பிட்ட அந்த நபருடைய தந்தைக்கு பயன்படுத்தவில்லை. அதே மாதிரி அவருடைய மகன் ஒரு யுத்தத்தில் காஃபிரான நிலைமையில் அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். தந்தையோ பிற்காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது மாத்திரமல்லாமல் இஸ்லாத்துக்காக வேண்டி பல வழிகளிலும் பல வகையிலும் என்ன செய்கிறார்கள் என்றால் முன்னின்று குரல் கொடுக்கிறார்கள், குரல் எழுப்புகிறார்கள். யுத்த களங்களில் களமிறங்கி போராடுகிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் 1000 எதிரிகளுக்கு நிகராக போராடக்கூடிய அளவுக்கு பலம் வாய்ந்தவர் என்று போற்றி புகழப்படுகின்ற அளவுக்கு அவர்கள் போர் முனைகளில் களமிறங்குகிறார்கள்.
அவருடைய கையால் இரண்டு முக்கியமான சஹாபாக்கள் கொலை செய்யப்பட்டதனை இட்டு அவர்கள் வருத்தப்படுகிறார்கள். அதில் ஒருவர் தான் ஒகாஷா இப்னு மிஹ்சன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இன்னும் ஒரு சஹாபியும் கொலை செய்யப்படுகிறார்கள். இரண்டு பேரும் முக்கியமானவர்கள். அந்த அடிப்படையில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிற்காலத்தில் இவர்கள் வசித்து வாழ்ந்து வந்த பகுதிக்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருந்த ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எழுதுகிறார்கள், நீங்கள் தலீஹாவை ஆலோசகராக எடுத்துக்கொள்ளுங்கள், ஆனால் அவருக்கு பொறுப்பு நியமனங்களை நீங்கள் கொடுப்பதை விட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று. ஏனென்றால் ஒவ்வொருவருடைய சில சில தவறுகளுக்கு பின்னணி காரணங்களாக அமைந்தவைகள் அவர்கள் திருந்தியதற்கு பின்னால் அது வழங்கப்படும் பொழுது அந்த அவர்கள் செய்த தவறு நியாயமாக்கப்படுவதை போன்று ஆகிவிடும். தலீஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனக்கு வஹி வருவதாக சொல்லி உள்ரங்க ஒரு நோக்கத்தை அவர்கள் வைத்திருந்தார்கள். அவர்கள் தெளிவாகவே தான் தவறிழைத்த காலத்தில் நடந்த நிகழ்வுகள் இவைகள். எனவே ஒரு சஹாபியை குறை சொல்வதாக இது அமையாது. அந்த நேரத்தில் அவர்கள் சொன்ன சில மந்திர வார்த்தைகள் இருந்தன. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எப்படி குர்ஆனிய வசனங்களை வஹியாக எடுத்து சொன்னார்களோ அதுபோன்று அவர்கள் தனக்கு அருளப்பட்டதாக, தனக்கு ஜிப்ரீல் வந்து அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சொல்வதாக சொன்ன வார்த்தைகள் நின்றும் ஈராக் அதை அண்டிய பகுதிகளை தனக்கு உடையதாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்று வார்த்தை பிரயோகங்களும் இடம்பெற்றிருக்கிறது. எனவே பொறுப்பு நியமனங்களை தவிர்த்து ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் அவரை பயன்படுத்துங்கள் என்று சொன்ன செய்திகளை எல்லாம் பார்க்கின்றோம். இவர்கள் ஹிஜ்ரி 22வது வருடம் வரையில் உயிர் வாழ்கிறார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் பின்னால் அழகான முறையில் அதை இரண்டாவது முறை அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் பின்னால் அழகான முறையில் அதை கொண்டு செயற்படுகிறார்கள்.
இவர்களின் விடயத்திலும் குறித்த ஒருவர் அல்லாஹ்வின் தூதரை கண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் பின்னால் நிராகரித்துவிட்டு பின்னர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லிமாக வாழ்ந்த நிலைமையில் மரணித்தால் அவர்களும் சஹாபிகளாக கருதப்படுவார்கள் என்ற மிக பொருத்தமான அந்த ஏற்றமான கருத்தில் இவர்களும் வைத்து பேசப்படக்கூடிய ஒருவராக இருக்கிறார்கள். அவர்கள் நஹாவிந்த் என்று சொல்லப்படக்கூடிய அந்த யுத்தத்தில் கலந்து கொண்ட நிலைமையில் மிக நீண்ட காலம் அவர்கள் உயிர் வாழ்ந்த நிலைமையில் ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்று வரலாற்று குறிப்புகள் கூறிக்கொண்டிருக்கின்றன. இன்னும் ஒரு சஹாபியினுடைய குறுகிய வாழ்க்கை பதிவு சம்பந்தமான கண்ணோட்டத்தினூடாக உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.